இருக்க பூத்திருக்க காவல்காரம் பார்த்திருக்க ஆட்டம் போட்டு மயில கால தோட்டமே பத்து கர வேளாட்ட கொஞ்சம் பத்து கடா மட்டுக்கார வேட்ட கொஞ்சம் பத்து கடா தட்டு மல்லி பூத்தி இருக்க இந்த காவல்காரன் பார்த்திருக்க கொஞ்சம் பத்துதடா மொட்டை சுவர் போல வெளியிருக்கு குத்துங்கரு வேலை முன்னும் இருக்கு மொட்டை சுவர் போல வெளியிருக்கு குத்துங்கரு வேலை முன்னும் இருக்கு மொட்டை குட்டி சூழ்ரை வெற்றம் இருக்கு மாட்டுக்கார வேல உமாட்ட கொஞ்சம் பத்துக்கடா மாட்டுக்கார வேட்ட கொஞ்சம் பத்து காட்டு மல்லி கூத்திருக்க காவல் கார பாத்திருக்க காட்டு மல்லி கூத்திருக்க காவல் காரை பார்த்திருக்க ஆட்டம் ஒட்டு மயில கால தோட்டமே பத்து கடா மாட்டுக்கார வேலாவுமாட்ட கொஞ்சம் பத்து கடா மாட்டுக்கார வேல உமாட்ட கொஞ்சம் பத்து போகாத பாதையில் போக கூடாது சும்மா இங்கே சுத்த கூடாது போகாத பாதையிலே கூடாது சும்மா புத்திக் அங்கோ இங்கே சுத்த கூடாது மனுஷ மாறக்கூடாது மற்றவங்க பொருள் மேல அத்த வைக்க கூடாது மட்டுக்காரவே கொஞ்சம் பாத்துக்கடா காட்டுமல்லி பூத்திருக்க காவல்கார பார்த்திருக்க காட்டுமல்லி பூத்திருக்க காவல்கார பார்த்திருக்க ஆட்டம் போட்டு மயில கால தோட்டுமே பார்த்துகடா மாட்டுக்கார வேளா மாட்டேன் கொஞ்சம் பாதுகா மாட்டுக்கார வேளாவுமாட்ட கொஞ்சம் பாதுகாடா